Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம், நான் உங்கள் almaa siddha Velayudham பேசுகிறேன். வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லது. உணவுக்கு முன்பாக சாப்பிடுவது தான் நல்லது. இதில் நிறைய பழங்கள் இருக்குது. பழம், ரஸ்தாளி பழம், செவ்வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பொந்தன் வாழைப்பழம், மலை வாழைப்பழம். இது இந்த வாழைப்பழங்களில் சிறந்த பழம் எது என்று சொன்னால் மலை வாழைப்பழம் தான் சிறந்தது. நிறைய சத்துக்கள் அதில் இருக்கிறது, நிறைய சத்துக்கள் அதில் இருக்கிறது. அதற்கு அடுத்த வரிசையில் இருப்பது செவ்வாழைப்பழம். அதற்கு அடுத்த வரிசையில் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா வந்து பொந்தன் வாழைப்பழம், கற்பூர வாழை என்று இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு வாழைப்பழத்துக்கும் தனி சிறப்புண்டு. ஆனால் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டால் வந்து உடலுக்கு பலம் தருமே தவிர முழுமையாக அதையே சாப்பிட்டு கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஒரு முப்பது நாட்களில் தினந்தோறும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவதில் தவறில்லை. ஆனால் அது உணவுக்கு முன்பாக இருக்க வேண்டும். உணவுக்கு ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாக. சாப்பிட்ட பின் எந்த பழமும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட பின் எந்த பழமும் சாப்பிடக்கூடாது. காரணம், பழம் என்பது சமைக்காத ஒரு பொருள். அதை உணவுக்கு முன்பாக சாப்பிட்டால் சீக்கிரம் செரித்து பெருங்குடலுக்கு போய்விடும். அப்போ மலம் கழிக்கும்போது எளிமையாக இருக்கும். இதுதான் பழங்கள் சாப்பிடக்கூடிய முறை. பயன்படுத்தி கொள்ளுங்கள்.